சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
தங்கத்தை பற்றி நிறைய புக்கு கூட படித்தேன். ஆனால் எந்த புக்லேயும் ரொம்ப கிளியரான விளக்கம் எதுவுமே கிடைக்கல எனக்கு. அப்போ நம்ம எந்த பொருளை மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக சூஸ் பண்ணுறோமோ அது வந்து ஒரு ப்ரீமியம் லக்ஸுரி குட்டாக இருக்கணும், ஆஸ்பிரேஷனல் குட்டாக இருக்கணும் அப்படிம்பாரு.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், கோதுமை எப்படி ஆஸ்பிரேஷனல் குட்டுன்னு. இந்த காலகட்டத்தில் ஓகே, மணிக்கும் கரன்சிக்கும் சம்மந்தமே இல்லை. அர்ஜென்டினா பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வருஷமா அவங்க பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணதே இல்லை.
சரி.
அவர் வந்து ஒரே வருஷத்துல வந்து அவங்க கவர்மெண்ட்டோட பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணிட்டார். அது அவங்க வருஷம் வருஷம் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையை தீக்காட்டி ஓகே, யூஎஸோட கரன்சி திவால் ஆய் ஆயிடும் ட்ரம்ப்புக்கு தெரியும்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா பொருளாதார நிபுணர் சண்முகநாதன் சார் தான் இருக்காரு. அவர் எழுதியிருக்கிற புத்தகம் பாத்தீங்க அப்படின்னா R I P U S D nineteen seventy one twenty two X and the way forward அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து தான் நிறைய கேள்விகளை அவர்கிட்ட கேட்க போறேன். ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அதுல சொல்லியிருக்காரு. அதை பத்தி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம். கார்த்திக், மிக்க மகிழ்ச்சி.
சார், ஆக்சுவலி இந்த புத்தகம் வந்து நீங்க மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுதி ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. இந்த புத்தகத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, தங்கத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல ஆஹ், தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்காயிரம் டாலருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த முன்முடிவுக்கு நீங்க எப்படி வந்தீங்க சார்?
எல்லா இன்வெஸ்டர் மாதிரி சராசரி வேல்யூ இன்வெஸ்டர் மாதிரி அந்த பாதையில தான் நானும் ஆரம்பித்தேன். அவங்க படித்த அதே புத்தகம் தான் நானும் படித்தேன். இன்ஃபேக்ட் நான் படித்த முதல் புக்கோட பேர் பார்த்தீங்கன்னா கிரஹாம் அண்ட் டாட் செக்யூரிட்டி அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட அதான் பைபிள் ஆஃப் வேல்யூ இன்வெஸ்டிங்னு சொல்லுவாங்க. அந்த புக்லேருந்து தான் நான் அங்கேருந்து ஆரம்பித்து அப்புறமா Warren Buffett, Charlie Munger, Philip Fisher அவங்க எழுத புக்கெலாம் படிச்சுட்டு ஒரு ஐந்து இல்லாட்டி பத்து ஆண்டுகள் முதல்ல நான் வந்து வேல்யூ இன்வெஸ்டராக தான் இருந்தேன். அந்த பாதையில் திருப்பு முனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு two thousand to two thousand two அந்த டைம் லைனில் ஜிம் ரோஜர்ஸ்னு ஒருத்தர் வந்து அந்த காலகட்டத்தில் நான் யூஎஸ்ல வேலை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார் அங்கே டிவியில். அந்த உரையாடலில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நீங்கள் கம்பெனிஸ் வாங்கினதுக்கு பதிலாக கமாடிட்டிஸ் வாங்கினீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற நுகர்பொருட்கள் அதை வாங்கினீங்கன்னா அதில் வர்ற ரிட்டர்ன்ஸ் வந்து கம்பெனிஸோட ஜாஸ்தியாக இருக்கும்னு சொன்னார்.
ம்.
அந்த இன்டர்வியூலேயே அவர் அதுக்கான காரணமும் கொடுத்துருந்தார். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி அதுக்கு முந்தைய பத்து இருபது முப்பது ஆண்டுகளில் அந்த கமாடிட்டிஸ் உற்பத்தியில் நம்ம வந்து அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலை, அதனால அதோட சப்ளை கம்மியாயிட்டே போகுது, அதனால எந்த காலகட்டத்தில் டிமாண்ட் கூடுதோ அப்போ அந்த பொருட்களோட விலை அபரீதமாக கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அவர் சொன்னது கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா எல்லா கமாடிட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னால கோதுமை, கச்சா எண்ணெய், அயன், காப்பர், அதுக்கும் தங்கத்துக்கும் ரெண்டு முக்கியமான வேறுபாடுகள் நான் பார்த்தேன். என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, முதல் வித்தியாசம் வந்து அந்த கன்சம்ஷன் ஆஸ் வெல் அஸ் சப்ளை ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே நேரத்தில் தான் ஆகும். இப்போ நம்ம அரிசி கோதுமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உற்பத்தி பண்ணோம்னா மூணு மாதம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு, பன்னெண்டு மாதம் கழிச்சு அப்பயே கன்சியூம் பண்ணிடுவோம், உட்கொள் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் கச்சா எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நூறு மில்லியன் பீப்பாய் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதை வந்து ரெண்டு மூணு வாரத்திலே ரிஃபைன் பண்ணி அப்பயே யூஸ் பண்ணிடுவோம். நம்மளே சேமித்து வைக்கணும்னு நினச்சா கூட அவ்வளோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நம்மகிட்ட இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அப்பயே கன்சியூம் பண்ணிடுவோம். ஆனால் தங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரூலுக்கு ஒரு எக்ஸெப்ஷனாக இருந்தது.
ம்.
என்ன விதிவிலக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன தங்கம் ப்ரொடியூஸ் பண்ணமோ இன்னைக்கும் அதே மாதிரி இருக்கு.
ம்.
கரெக்டா? இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். ஸோ அவர் சொன்ன ரூலுக்கு தங்கம் ஃபிட் ஆகல. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, மீதி பொருட்களோட நம்ம தங்கத்தை உட்பட்டு ஒப்பிட்டு பார்த்தோம்னா தங்கத்தோட ரிலேட்டிவ் வேல்யூ கூடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் கச்சா எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி நம்ம போய் பார்த்தோம்னா அப்போ வந்து தங்கத்தோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறு அவுன்ஸ் இருந்தது. கச்சா எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு hundred dollars to a barrel இருந்தது. ஸோ ஒரு அவுன்ஸ் தங்கத்துக்கு நம்மளுக்கு பதினஞ்சு பீப்பாய் ஆயில் கிடைக்கும், crudeoil கச்சா எண்ணெய் கிடைக்கும். அதே இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மூவாயிரம் இருக்கு, க்ரூட் ஆயிலோட விலை எண்பது இருக்கு. அப்போ இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதா இருக்கு. ஸோ தங்கத்தோட விலை மற்ற பொருட்களோட கூடிக்கிட்டே போகுது. இது வந்து ஐம்பது ஐநூறு வருஷமா இந்த ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு.
ம்.
ஒரு ஆர்டினரி நம்ம கார் எடுத்து பார்த்தா கூட இல்லை, நம்ம நைன்டீன் நைன்ட்டியில் வந்து ஒரு கிலோ தங்கம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து சின்ன கார் மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கலாம். படிப்படியாக செடான் எஸ்யூவி மாதிரி இன்னைக்கு வந்து ஆடி வாங்கலாம். அவ்வளோ தங்கத்தை, ஆமாம், லைக் ஒரு கிலோ தங்கம் இருந்தா.
ஒரு கிலோ தங்கம் இருந்தா.
ஸோ இந்த ரிலேட்டிவ் பேசிஸ்ல தங்கத்தோட விலை கூடிக்கிட்டே இருக்குது. நான் சொன்ன ஃபோர்காஸ்ட் படி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல லைக் ஒரு கிலோ இருந்ததுன்னா அப்போ நீங்கள் ஒரு சின்ன ஜெட்டு கூட வாங்கிடலாம் நீங்கள்.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் என்ன காரணம் நான் வந்து தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். எனக்கு தங்கத்தை பற்றி புரியறதுக்கு ஓகே கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த அந்த காலகட்டத்தில் தங்கத்தை பற்றி நிறைய புக்கு கூட படித்தேன். ஆனால் எந்த புக்லேயும் ரொம்ப கிளியரான விளக்கம் எதுவுமே கிடைக்கல எனக்கு. கடைசியில் what has government done to our மணின்னு ஒரு புக்கு, அது ஆக்சுவலி சின்ன புக்கு தான், நூற்றி ஐம்பது பேஜ் தான் இருக்கும், சாதாரண இங்கிலீஷில் தான் இருக்கும்.
ம்.
அந்த புக்கில் தான் தங்கத்துக்கான கம்ப்ளீட் விளக்கம் கிடைச்சது எனக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் நான் தங்கத்தில் லைக் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்டிங் பாயிண்ட்னு நான் நினச்சேன்.
ம்.
ஸோ அப்போ ஆரம்பிச்சு தான் தங்கத்தோட ஜேர்னி. இப்போ வந்து தங்கத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, நம்ம வந்து எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்க்கணும்.
ஓகே.
அந்த காலகட்டத்தில் தான் நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம், விவசாயம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரேடே பண்ண முடியாது. ஏன்னா நம்மகிட்ட ஒன்றும் சர்ப்ளஸ் ஒன்றும் இல்லை, சேவிங்ஸ் ஒன்றும் இல்லை. எப்போ விவசாயம் ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் சேவிங்ஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ தான் அந்த ட்ரேடே வருது முதல்ல.
ஓகே.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ரேடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டர் சிஸ்டம். அதை பற்றி நான் நிறையா சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கு தெரியும். அந்த பார்ட்டர் சிஸ்டம்க்கு அதுக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்றை வந்து நடுவில் கொண்டு வந்தோம். ஸோ நம்ம என்ன விற்கிறதுனாலும் அந்த பொருளை விற்றுட்டு நம்ம மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் வாங்கிப்போம்.
ம்.
நம்ம வாங்க வேண்டிய பொருளை லைக் அந்த மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு வாங்கிப்போம். ஸோ அந்த மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் தான் பிற்காலத்தில் மணியாக மாறுது.
ம்.
ஸோ அந்த அந்த ஃபர்ஸ்ட் மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஓகே கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் பிசி அந்த காலகட்டத்தில் வந்து எது மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தான் இருக்கு முதல்ல.
ம். ஓகே.
அஞ்சாயிரம் பிசியில் வந்து நம்ம வந்து கோதுமையை யூஸ் பண்ணி தான் மீதி பொருட்களை வாங்குறோம், விற்கிறோம்.
ம்.
இது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்படியே இருக்கு. ஃபோர் தௌசண்ட் பிசியில் வந்து நம்ம கோதுமையிலேருந்து அயன் அண்ட் காப்பருக்கு மாறிடுறோம்.
ஓகே.
அது ஏன் மாறுறோம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து நம்ம ரொம்ப நாள் சேமித்து வைக்க முடியாது. ஆறு வருஷம் ஆறு மாதம் வச்சுக்கலாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா பேசிக் ப்ராப்பர்ட்டியே மாறிடும்.
ம்.
ஓகே, அதோட அசல் தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அதுவே மாறிடும். அதனால கோதுமையிலேருந்து நம்ம அயன் காப்பருக்கு மாறிடுறோம். அயன் காப்பர்லேருந்து தங்கம் வெள்ளிக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிசிக்கு வரும்.
ஓகே.
அதுவும் திருப்பி ஏன் மாறும்னு பார்த்தீங்கன்னா அதே காரணத்தினால தான். ஓகே, இந்த பேசிக் ப்ராப்பர்ட்டி வந்து டியூரபிலிட்டின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் அயன் அண்ட் காப்பர் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வச்சுக்கலாம், இருபது முப்பது வருஷம் வச்சிருக்கலாம். அதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா அதோட தன்மையும் மாறிடும். ஆனால் தங்கம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சாயிரம் வருஷம் வச்சிருக்கலாம். நம்ம அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ண தங்கமோ இன்னைக்கு உற்பத்தி பண்ணுற தங்கமோ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வித்தியாசமே இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
ஸோ எதனால நம்ம வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிசியில் வந்து தங்கத்துக்கு மாறுறோம். டூ டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிசிலேருந்து நைன்டீன் செவன்டி ஒன் ஏடி கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு வந்து தங்கம் தான் காசாக இருக்குது.
ஓகே.
ஸோ இது ஏன் ஏன் தங்கம் வெள்ளி தான் காசாக இருக்குது? நம்ம இந்த அஞ்சு கமாடிட்டி மட்டும் தான் ட்ரை பண்ணி பார்த்தோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம நூற்றுக்கணக்கான கமாடிட்டிஸ் ட்ரை பண்ணியிருக்கோம் டு பி யூஸ் அது மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக நம்ம பயன்படுத்துறதுக்கு. ஆடு, மாடு, கோழி எல்லாம் டைப், உப்பு எல்லாம் டைப் பண்ணிருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம வேர்ட் சேலரி இருக்கு இல்லையா, சேலரின்ற வார்த்தை எங்கேருந்து வந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்லேருந்து தான் வருது.
ஓகே.
சால்ட்டுக்கு வந்து அந்த காலத்தில் லாட்டின்ல வந்து சலேரியம்னு சொல்லுவாங்க.
சலேரியம்.
சலேரியம், அதுல இருந்து தான் சேலரின்ற வேர்டே வருது.
ஓகே.
ஸோ அந்த காலகட்டத்தில் ரோம்ல வந்து சால்ட்டை வந்து அவங்க ஆக்சுவலாக காசாக பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகே. உப்பை கொடுத்து மற்ற பொருளை வாங்கிக்கிறது.
ஆமாம், உப்பை கொடுத்து பயன்படுத்த வாங்குறது.
ஓகே.
ஸோ அவங்க சோல்ஜர்ஸ்க்கு சேலரி கொடுக்கறது கூட அவங்க ஆக்சுவலாக உப்பாக தான் கொடுப்பாங்க.
ஓ.
அப்படி இருந்தது. ஸோ நம்ம எல்லா பொருட்களையும் மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக ட்ரை பண்ணிட்டு கடைசியில் நம்ம வந்து தங்கம் வெள்ளிக்கு தான் வந்தோம்.
ம்.
ஏன்னா நான் அந்த புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், டி த்ரீ சி டூ ப்ராப்பர்ட்டிஸ்னு போட்டிருப்பேன். D three C two properties என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டிசைரபிலிட்டி.
ம்.
அது வந்து அப்போ நம்ம நம்ம எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான பொருளாக இருக்கணும்.
ஓகே.
அப்போ இதே ப்ராப்பர்ட்டி தான் நம்ம அலன் கிரீன்ஸ்பேன் அவரோட ஆர்டிகல் ஒன்று எழுதியிருந்தார், Gold அண்ட் எக்கனாமிக் ஃப்ரீடம்ல. அதில் வந்து ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அப்ப நம்ம எந்த பொருளை மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக சூஸ் பண்ணுறோமோ அது வந்து ஒரு ப்ரீமியம் லக்ஸுரி குட்டாக இருக்கணும், ஆஸ்பிரேஷனல் குட்டாக இருக்கணும் அப்படிம்பார்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், கோதுமை எப்படி ஆஸ்பிரேஷனல் குட்டுன்னு. இந்த காலத்தில் ஆஸ்பிரேஷனல் இல்லை, ஆனால் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் பிசியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கோதுமை வந்து ஒரு ஆஸ்பிரேஷனல் குட்டாக இருந்தது.
Okay okay.
So ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படிதான் மாறிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த அஞ்சு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டிசைரபிள், அப்புறம் டியூரபிள், ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம். தேர்ட் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டிவிசிபிள் ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், நம்ம ஏன் டைமண்டை யூஸ் பண்ணுறது இல்லைன்னு.
ம்.
இப்போ நீங்கள் Gold பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் கிராமாக கூட டிவைட் பண்ணலாம், அப்புறமா திருப்பி ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் அதை மாதிரி நீங்கள் டைமண்டை பண்ண முடியாது.
ஓகே ஓகே
ஆமாம், சி டூனா கன்வீனியன்ட் அண்ட் கன்சிஸ்டன்ட். கன்வீனியன்ட்னா ஒரு சின்ன ஸ்பேஸில் வந்து நிறைய வேல்யூ ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம் Gold. ஆமாம், கன்சிஸ்டன்ட்னா ஒவ்வொரு பீஸ் ஆஃப் கோல்டும் same as another piece of gold.
ம்.
இந்த காரணத்தினால தான் நம்ம வந்து Gold அண்ட் சில்வரை வந்து நம்ம மணியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதுனா யாரோ ராஜாவோ அப்படி யாரும் சொல்லலை, மார்க்கெட்லேயே மக்களாக எவால்வ் பண்ண சொல்யூஷன் தான் இது.
ஓகே.
தங்கம் வெள்ளி காசானது.
ஓகே.
ஸோ இப்படி தான் நம்ம வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் வரைக்கும் இருந்திருக்கோம்.
ஓகே.
அந்த காலகட்டத்தில் தான் நம்ம நம்ம ஆக்சுவலாக பேப்பர் கரன்சி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஓகே சார், இப்போ நைன்டீன் செவன்ட்டி ஒன் வரைக்கும் நீங்கள் Gold தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் கரன்சியாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறீங்க. ஸோ என்ன ஆச்சு அந்த இடத்துல?
அதான் நைன்டீன் செவன்ட்டி ஒன் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியிலே நமக்கு ரொம்ப முக்கியமான இயர்.
ம்.
அது வந்து வேர்ல்டு வார் ஒன் அண்ட் டூவோட ரொம்ப முக்கியமான இயர் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன்.
ம்.
ஆனால் இது வந்து முக்கால்வாசி பேருக்கு புரியாது. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து தங்கம் வெள்ளி தான் காசாக இருந்ததுன்னு சொன்னேன்.
ஆமாம்.
ஆனால் மணி அண்ட் கரன்சி, ஓகே மணினா பணம், ஓகே கரன்சினா nanayam. இந்த காலகட்டத்தில் ஓகே நம்ம இந்த ரெண்டு வார்த்தையும் இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம், ரெண்டு ஒன்றுன்னு கூட நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அது கரெக்ட் இல்லை. மணி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா Gold அண்ட் silver மட்டும்தான் மணி.
ஓகே.
கரன்சி வந்து ஒவ்வொரு நாடும் அச்சடிச்சு வெளியிடுறாங்க இல்லையா, rupee, pound, U S dollar, Chinese yuan, இதெல்லாம் கரன்சி. நைன்டீன் செவன்டி ஒன் வரைக்கும் அந்த கரன்சிக்கு பின்னாடி பேக்கிங் காசு இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணாங்க.
ஸோ கரன்சிக்கு எது வேல்யூ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் பை மணி இருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் கரன்சிக்கு வேல்யூ வருது. இப்போ ஃபர்ஸ்ட் கரன்சி யார் இஷ்யூ பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா Bank of England eighteen forty. அதுதான் வேர்ல்டோட first major central bank.
Bank of England.
ஆமாம், பேங்க் ஆஃப் இங்கிலாந்து.
Okay.
அது வந்து நம்ம ஆர்பிஐயோட ஈக்குவலன்ட் ஃபார் ஃபார் இங்கிலாந்து. அவங்களோட கரன்சி பார்த்தீங்கன்னா பவுண்ட் ஸ்டெர்லிங்னு சொல்லுவாங்க. அந்த பேரே எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பவுண்ட் ஸ்டெர்லிங் அந்த கரன்சி நோட்டுக்கு பின்னாடி one pound of sterling silver இருந்தது.
ம்.
அந்த கரன்சியோட பேக்கிங் வந்து ஒன் பவுண்ட் பை வெயிட், அதாவது four fifty grams of sterling silver. So நீங்கள் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் போயிட்டு அவங்ககிட்ட ஒன் பிரிட்டிஷ் பவுண்ட் நோட்டை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதிலாக அவங்க வந்து four fifty grams of silver கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஓகே.
ஸோ அந்த கன்வெர்டபிலிட்டி இருக்கு இல்லையா, ஓகே, கரன்சி டு மணி, இதுதான் அந்த கரன்சிக்கே வேல்யூ கொடுத்தது.
ம். ஓகே.
அதே மாதிரி தான் யூஎஸ் டாலரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் வந்து ஃபர்ஸ்ட் செவன்டீன் எயிட்டி நைனில் டிஃபைன் ஆச்சு. அந்த செவன்டீன் எயிட்டி நைன்லேருந்து நைன்டீன் தேர்ட்டின் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷம் பார்த்தீங்கன்னா டாலரோட டெஃபினேஷன் என்னன்னா one twentieth of an ounce of gold.
Okay.
அதுக்கு என்ன அர்த்தம்னா டுவெண்ட்டி டாலர் பில்லை போய் நம்ம அங்கே யூஎஸ் பேங்க்ல கொடுத்தா அதுக்கு பதிலாக ஒன் அவுன்ஸ் ஆஃப் கோல்டை கொடுப்பாங்க. ஸோ மணி அண்ட் கரன்சி வந்து ரெண்டு கம்ப்ளீட்லி வித்தியாச டிஃப்ரெண்ட். இது இந்த காலகட்டத்தில் ஓகே மணிக்கும் கரன்சிக்கும் சம்மந்தமே இல்லை.
ஓகே. ஓகே.
ஓகே, அது ஏன் இம்பார்ட்டன்ட், கரன்சிக்கு பின்னாடி ஏன் மணி இருக்கணும்? ஓகே, அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூஎஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா செவன்டீன் எயிட்டி நைன்லேருந்து நைன்டீன் தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா அந்த டாலர் வந்து கோல்டில் பார்த்தீங்கன்னா கம்மியாகவே இல்லை, ஸ்டாண்டர்டாக இருந்தது. அண்ட் ப்ளஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அங்கே ஜென்ரல் ப்ரைஸ் லெவல் இருக்கு இல்லையா, மீதி பொருட்களோட விலை கம்மியாயிட்டே இருந்தது. ஸோ செவன்டீன் எயிட்டி நைனை கம்பேர் பண்ணப்போ நைன்டீன் தேர்ட்டீனில் வந்து மீதி பொருட்களோட விலை ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தது.
ம்.
எப்போ ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கரன்சிக்கும் மணிக்கும் சம்மந்தம் இல்லாமல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்து அதாவது அந்த பேக்கிங் இருக்கப்போ கம்மியாயிட்டே போகுது ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன். அந்த பேக்கிங் ரிமூவ் பண்ணுறோம் இல்லையா நைன்டீன் செவன்ட்டி ஒன் அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஐம்பது வருஷத்தில் டாலரோட வேல்யூ Gold டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் விழுந்திருக்கு. So thirty five dollars an ounce இருந்தது.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு வந்து three thousand dollars an ounce ஆயிடுச்சு.
ஓகே.
நான் நெக்ஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இதே மாதிரி திருப்பி லைக் இன்னொரு ninety eight ninety nine percent value ஆக்சுவலாக கம்மியாக போகுது. அதான் நான் ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தேன் அந்த புக்கில் twenty four thousand dollars an அவுன்ஸ்ன்னு.
ஓ! ஓகே.
இன்ஃபேக்ட் இப்போ இருக்கிற கரன்சி நோட் இருக்கா அவங்ககிட்ட, ஒரு hundred or five hundred rupee note இருக்கா அவங்ககிட்ட?
ஆ இருக்கு sir.
ஹண்ட்ரட் ருபீஸ்ல ஆ
அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் பாருங்க, I promise to pay the பேரர்னு.
Yes sir, I promise to pay the bearer the sum of one hundred ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கவர்னர் சைன் பண்ண.
ஒன்று ஆமாம், அக்கௌண்ட்ஸ் வந்து ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்போ வந்து அர்த்தமே இல்லை.
ஆ ஓகே.
ஆனால் அந்த கன்வெர்டபிலிட்டி இருந்தப்ப என்ன அர்த்தம்னா, அந்த காலத்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து நோட்டை போய் பார்த்தீங்கன்னா I promise to pay the bearer one pound of sterling சில்வர்னு இருக்கும்.
ஆ ஓகே.
ஸோ அந்த கரன்சி நோட்டை கொடுத்துட்டு ஓகே நீங்கள் வந்து ஸ்டெர்லிங் சில்வர் வாங்கிக்கலாம், அந்த அதுதான் அந்த promise to pay the bearer.
ஓகே.
அதே மாதிரி யூஎஸ் டாலர் நோட்டை நீங்கள் வந்து நைன்டீன் தேர்ட்டி த்ரீக்கு முன்னாடி,
ஸோ இப்போ இதுக்கு அர்த்தம் வந்து இப்போ இது நூறு ரூபாய் அப்படிங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லி கவர்னர் சைன் பண்ணியிருக்காரு, அப்படிதானே சார்? அதான் நீங்க சொன்னீங்க ஆஃப் கேமரால வந்து என்ன சொன்னீங்க?
ஆமாம் கரெக்ட், பட் நூறுரூவான்னு இருக்கே ஏற்கனவே
இருக்கே, அதான் நூறு ரூபா இருக்கே, எதுக்கு அவர் உத்தரவாதம் கொடுக்குறாருன்னு கேட்டீங்க.
கொடுக்கல.
Correct.
ஆமாம், ஸோ பட் ஆரிஜின் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா I promise to pay the bearer gold or சில்வர்னு போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து நோட்ல வந்து சில்வர் போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஆனால் யூஎஸ் பேங்க் நோட்ல வந்து I promise to pay the bearer in கோல்டுன்னு போட்டிருப்பாங்க.
ஸ்டில்லா சார் இப்போவா?
இல்லை, up till nineteen thirty three.
Okay okay
Okay, அதான் நைன்டீன் செவன்டி ஒனுக்கு அப்புறமா பேக்கிங்கே இல்லைன்னு சொன்னேன்.
ஓகே.
ஸோ இஷ்டத்துக்கு பிரிண்ட் பண்ணுறாங்க.
ஸோ அப்போ நீங்க லாஸ்ட் வீடியோல நம்ம பேசினப்போ கூட சொன்னீங்க, கோல்டை பேக்கப் வச்சுட்டு அதுக்கு ஈக்குவலா மணி பிரிண்ட் பண்றாங்கிறதெல்லாம் தப்பான கோட் கார்த்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட்.
ஸோ இப்போ இது உண்மையாகுது. இப்போ நீங்க சொல்ற இந்த இது விஷயங்கள் அப்ப இல்லைங்கிறது.
ஆமாம், இல்லை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது அந்த பேர் நைன்டீன் செவன்டி ஒன்ல போய் பார்த்தீங்கன்னா அங்கே யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ்ல வந்து about eight thousand one hundred tons of gold இருந்தது.
ஓகே.
இன்னைக்கும் இன்னைக்கும் அதே eight thousand one hundred tons of gold தான் இருக்கு.
ஓகே.
ஆனால் கரன்சி எவ்வளோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை கம்பேர் பண்றப்ப இன்னைக்கு முப்பது மடங்கு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
அதிகமா. ஓகே. அப்ப அது அந்த அந்த கோட் சொல்ல முடியாது அப்படி. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு சார்.
ஆமா, இல்ல பேக்கிங்கே இல்லை இப்போ.
இப்போ டாலர் தான் வந்து ஒரு பொதுவான கரன்சியா இருக்கு சார்.
ஆமா,
அதாவது எல்லா நாடுகளுமே அந்த டாலர் ரிசர்வ் பண்ணி வைக்கிறது, டாலரை வச்சு தான் வந்து இப்போ Gold வாங்குறதா இருந்தாலும் சரி, இப்போ crudeoil வாங்குறதா இருந்தாலும் சரி, டாலர் வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. ஸோ இந்த நிலைக்கு டாலர் எப்போ தள்ளப்பட்டுச்சு, எப்போ இந்த விஷயத்தை உயர்த்தி பிடிச்சாங்க?
அங்கே யூஎஸ் Gold ஸ்டாண்டர்ட்ல இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, செவன்டீன் எயிட்டி நைன்லேருந்து நைன்டீன் தேர்ட்டீன்ல வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து ஃபர்ஸ்ட் செவன்டீன் எயிட்டி நைனில் வந்து யூஎஸ் வந்து ரொம்ப புவர் கண்ட்ரியாக இருந்தது.
ஆமா. ஓகே.
ஆனால் அடுத்த ஹண்ட்ரட் இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது யூஎஸ் தான் richest country of the world ஆயிடுது. ஆனால் ஸ்டில் ரிசர்வ் கரன்சின்னு அந்த காலகட்டத்தில் இருந்தது பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோட பிரிட்டிஷ் பவுண்டு தான்.
ம்.
ஆனால் பிரிட்டிஷ் பவுண்ட் ரிசர்வ் கரன்சியாக இருந்தால் கூட எல்லாருமே யூஎஸ் டாலர் தான் ஆக்சுவல் ரிசர்வ் கரன்சியாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான் அந்த காலகட்டத்தில் மேனுஃபேக்சரிங் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டாக இருந்தது.
ஓகே. Okay okay.
So எல்லா மேஜர் இன்னோவேஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. யூஎஸ் வந்து அந்த காலகட்டத்தில் they known for cheap cheap exports to the world. அப்போ இன்ஃபேக்ட் ஜப்பான்லேயே வந்து அவங்க ஒரு வில்லேஜை கிரியேட் பண்ணாங்க யூஎஸ்ஏன்னு சொல்லிட்டு.
ஆ.
அது ஏன்னா அவங்க மேட் இன் யூஎஸ்ஏன்னு போடலான்னு சொல்லிட்டு.
ஆ
ஸோ யூஎஸ் வந்து அந்த காலத்தில் அவங்க ட்ரேட் சர்ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருந்தது.
Okay.
So trade surplus, so U S பொருட்களை வாங்கணும்னா நீங்கள் டாலர் கொடுத்து தான் வாங்கணும். அதுக்காக எல்லாரும் யூஎஸ் டாலர் வச்சுருந்தாங்க.
ஓகே.
அந்த இயர் நைன்டீன் டுவெண்ட்டியில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா official reserve currency of the world வந்து பிரிட்டிஷ் பவுண்டு தான் இருந்தது. ஆனால் மீதி சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து ஓகே எந்த கரன்சியை மெயினாக வச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் தான் வச்சிருந்தாங்க.
ஓகே.
அது ஏன்னா யூஎஸ் அவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தது, அந்த எக்ஸ்போர்ட்டை வாங்குறதுக்காக அவங்க யூஎஸ் டாலர் வச்சிருந்தாங்க.
ஓகே ஓகே ஸோ இப்போ யூஎஸ் டாலர் வந்து பயங்கர ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கு, மற்ற நாடுகளோட கரன்சிஸ் வந்து வீக்கன் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ ட்ரம்ப் டாரிஃப்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவர் எதிர்பார்க்கறது வந்து டாலர் இன்க்ரீஸ் ஆகணும், அது ஸ்ட்ரென்தன் ஆகணும்னு தான் எதிர்பார்க்கறாரு. பட் இப்போ இந்த டேரிஃப்னால அது வந்து வீக் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் வருது.
இல்லை இது ஓகே, இந்த கேள்வி புரிஞ்சுக்கிறதுக்கு ஓகே கொஞ்சம் பேக்ரவுண்டில் போய் பார்க்கணும்.
ஓகே.
நான் நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து யூஎஸ் டாலர் Gold அந்த ஃபிக்ஸ் கன்வெர்டபிலிட்டி மாறிச்சுன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
அதனால என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப் இப்போ ஏன் ட்ரம்ப் டேரிஃப்லாம் பண்ணுறாருன்னு புரியும்.
ஓகே.
ஸோ அந்த காலகட்டத்தில் யூஎஸோட டெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஓகே.
நேஷனல் இன்ஃபேக்ட் இப்போ உங்கள் டெட் வந்து தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் டாலர்ஸ்னு சொல்லணும்.
ஆ.
அதாவது செவன்டீன் எயிட்டி நைன்லேருந்து இப்போ இப்போ வரைக்கும் thirty seven trillion dollars. But அந்த ஃபர்ஸ்ட் ட்ரில்லியன் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன்ல தான் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இரநூறு வருஷம் ஆச்சு அந்த ஃபர்ஸ்ட் ட்ரில்லியன் ரீச் ஆகிறதுக்கு.
ஓ.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாசமும் ஓகே நம்ம ஆக்சுவலாக ஒன் ட்ரில்லியன் ஆட் பண்ணிட்டு போகிறோம், கரெக்டா? இது ஏன் ஆச்சுன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அந்த Gold ஸ்டாண்டர்ட்லேருந்து மூவ் ஆகிறாங்கல்ல, அதனால தான் அது. அதுக்கும் டெட்டுக்கும் என்ன சம்மந்தம் நெக்ஸ்ட் கேள்வி வரும். இப்போ நம்ம லைக் இந்தியன் யூனியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட டேக்ஸ் ரெவன்யூஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் லேக் க்ரோர்ஸ் வந்து, நான் சொல்றது லாஸ்ட் இயருக்கு.
ம்.
ஆனால் ஆனால் நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் வந்து forty eight lakhs crores. So like income வந்து முப்பத்தொன்று, எப்படி நாற்பத்தெட்டு ஸ்பெண்ட் பண்ணாங்க? யார்கிட்ட வந்து லைக் அந்த மீதி பதினேழு வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐட்டு வாங்கியிருப்பாங்க.
ஓகே.
அவங்க ஸ்டேட்மெண்ட்லேயே பாரோயிங்ஸ் ஃப்ரம் ஆர்பிஐன்னு இருக்கும் இருக்கும். ஆர்பிஐ அந்த காசு இருந்ததா முன்னாடி?
இல்ல.
ஆர்பிஐட்டும் இல்லை. ஸோ இப்படி கொடுத்தாங்க. And plus R B I like is owned by the government of India.
ஆமா.
R B I ஒன்றும் எக்ஸ்டர்னல் ஆர்ஜென்சி இல்லை, கரெக்டா? ஸோ அவங்ககிட்ட இருந்தே அவங்களே எப்படி கடன் வாங்க முடியும்?
ம்.
கரெக்டாக? That doesn't make sense இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா.
கரெக்ட், கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் ஆனால் எப்படி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அச்சு அடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
ஓகே, இதான் கிரியேட்டிங் மணி ஃப்ரம் தின் ஏர்னு கூட சொல்லுவாங்க. ஸோ சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து அவங்க they've been artificially creating currency out of thin air. Okay, அந்த பேக்கிங் ரூலை ரிமூவ் பண்ணதுனால அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து அச்சு அடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அந்த காலத்தில் வந்து நோட்ஸாக இருந்தது, இப்போ நோட்ஸ் கூட தேவையில்லை.
ஜஸ்ட் ஆர்டினரி டிஜிட்டல் என்ட்ரிஸ் போதும். ஸோ இப்படி தான் அவங்களோட மணி சப்ளையை கூட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இப்போ வந்து தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் டாலர்ஸ் ஆச்சு. இது வந்து யூஎஸ்க்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனை.
ஆ.
அந்த பிரச்சனை பிரச்சனை ட்ரம்ப்புக்கு தெரியும்.
ஆ.
ப்ளஸ் அதை தவிர அந்த ட்ரேட் டெபிசிட்டும் ஒன்று இருக்கு.
ஆமா.
அது அவங்க வருஷம் வருஷம் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையும் தீக்காட்டி ஓகே யூஎஸோட கரன்சி திவால் ஆய் ஆயிடும் ட்ரம்ப்புக்கு தெரியும்.
ஓகே.
அதை புரிஞ்சதுனால அவர் அந்த டேரிஃப் இதெல்லாம் ட்ரை பண்றாரு.
ஓகே.
ஆனால் டேரிஃப் கரெக்ட், அந்த ப்ராப்ளம்க்கு கரெக்ட் சொல்யூஷனான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
இல்ல.
பட் என்ன மாதிரி பண்ணணும் அவருக்கு ஃபுல்லாக புரியல என்ன பண்ணுறதுன்னு, அதனால இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அவர். பட் இப்போ நான் கேட்டிங்கன்னா
அப்ப இதனால அவர் நடக்கிறது எதுவும் நடக்காது. நினைக்க சாரி இதனால அவர் நினைக்கிறது எதுவும் நடக்காது. அப்படிதான் சார்.
ஆமாம், இன்னும் மோசமாக தான் ஆக போகுது.
எஸ்.
இப்போ டேரிஃப்ஸ் இப்போ தான் ட்ரை பண்ணுறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. Two thousand sixteen to two thousand twenty பிரசிடென்ட்டாக இருந்தார் ட்ரம்ப்.
ஆமா, ஆமா.
அப்பயும் டேரிஃப் ட்ரை பண்ணி பார்த்தாரு.
எஸ், எஸ். ஆமா.
அப்போ ட்ரேட் டெபிசிட் ஆக்சுவலாக கம்மியாச்சான்னு பார்த்தீங்கன்னா கம்மியால கூடுச்சு.
ம்.
அப்போ அந்த நேஷனல் டெட் கம்மியாச்சான்னு பார்த்தீங்கன்னா கம்மியால கூடுச்சு.
ம்.
ஸோ டேரிஃப் வந்து ஓகே இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை.
ஓகே.
ஓகே, ஆனால் ட்ரம்ப்புக்கு கரண்ட் எக்கனாமிக் அட்வைசர்ஸ் இல்லை, அதனால ட்ரை பண்ணிட்டு இருக்காரு இதெல்லாம்.
ஆனா இப்ப இந்த ஆ. ஆனா இந்த பிரச்சனையினால இப்ப வந்து உலக நாடுகள் மிகப்பெரிய அ பிரச்சனைய சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால வந்து ஷேர் மார்க்கெட்லாம் பெருசா அடி வாங்குது. அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு அச்சம் இருக்கு அப்படிங்கிற நிலையிலலாம் வந்து அவர் தள்றாரு இல்லையா?
கரெக்ட்.
இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஷேர் மார்க்கெட் வந்து ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே பெரிய பபுளாக தான் இருந்தது.
ஆ. எஸ், எஸ், எஸ். ஆமா.
ஸோ விழுந்து தான் ஆகணும்.
ஓகே.
ஸோ அந்த டேரிஃப் வந்து ஒரு எக்ஸ்கியூஸ்.
ஓகே.
டேரிஃப் இல்லாட்டி வேற மாதிரி வந்திருக்கும்.
ஓகே.
அதாவது பபுள் பபுள் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த பபுள் வந்து ஓகே எப்படியும் it will find a pin.
ஆ. S. ஆமா.
இப்போ டேரிஃப் இது வந்து பின்.
ஓகே.
ஓகே, டேரிஃப் இல்லாட்டி வேற மாதிரி பின் வந்திருக்கும்.
ஓகே.
ஸோ டேரிஃப்னால விழுறதுன்னு சொல்றது வந்து that's not correct.
Okay.
Stock market was a bubble, யூஎஸ்லேயும் bubble, okay like இந்தியாவில் ஸ்மாலர் பபுள்.
சார் இப்ப இதனால அ பல நாடுகளோட தொழில்துறைக்கு வந்து ஒரு அச்சம் நிலவி இருக்கு இல்லையா?
ஆமாம்,
சோ இதனா இத எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நம்ம என்டர் பண்ண போகிற பீரியட் வந்து நெக்ஸ்ட் அஞ்சு இல்லாட்டி பத்து வருஷம் ஓகே ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது.
ம். ஓகே.
ஓகே, முந்தி ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த nineteen twenty nine to nineteen forty six seventeen year பீரியடை வந்து கிரேட் டிப்ரெஷன்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஓகே, நான் வந்து புக்கில் புக்கில் என்ன ப என்ன போட்டிருக்கேன்னா okay next next few year next five ten years வந்து ஓகே கிரேட்டர் டிப்ரெஷன்னு போட்டிருக்கேன்.
ஆ.
அது ஏன் கிரேட்டர் டிப்ரெஷன் போட்டிருக்கேன்னா இப்போ வந்து இப்போ நம்ம ஹை ஹை இன்ஃப்ளேஷனும் இருக்க போது, ஓகே ஹை ரிசெஷனும் இருக்க போகுது.
ஓகே.
ஓகே, நீங்கள் nineteen twenty nine to forty six பார்த்தீங்கன்னா அதை வந்து டிஃப்ளேஷனரி டிப்ரெஷன் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது பொருட்களோட பொருட்களோட விலை கம்மியாச்சு, ஆனால் பெரிய ரெசெஷன் இருந்தது.
ம். ஓகே.
இப்போ வந்து அதை விட மோசமாக இருக்க போகுது, பொருட்களோட விலையும் கூட போகுது, ப்ளஸ் ரிசெஷனும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க போகுது.
பொருட்கள் விலை அதிகமாக போது இருக்க
ஸோ இது வந்து ஒரு ஈஸி டிரான்சாக்ஷன் இல்லை.
ஓகே.
ஓகே, இது நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ்லேயே கண்டிப்பாக வந்துட போகுது.
ம்.
ஆ மேபி ஈவன் ஃபியூ மந்த்ஸில் கூட வரலாம். ஓகே, இதை கவர்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்டினாவில் வந்து ஹாவியர் மிலேன்னு ஒரு பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்கார்.
Okay sir.
அவர் வந்து ஜஸ்ட் டுவெல் மந்த்ஸ் முன்னாடி தான் வந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணுறது தான் ஓகே எல்லா கவர்மெண்ட்ஸ்க்கும் கரெக்டான சொல்யூஷன்.
ஓகே.
அவர் ஒரு பேசிக் எக்கனாமிக் பிரின்சிபல்ஸ், அதாவது லிமிட்டட் கவர்மெண்ட் அண்ட் சவுண்ட் மணின்னு சொல்றது, அதை தான் அவரும் ஃபாலோ பண்ணார்.
ஓகே.
அர்ஜென்டினா பார்த்தீங்கன்னா நூ நூற்றி இருபது வருஷமா அவங்க பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணதே இல்லை.
சரி.
அவர் வந்து ஒரே வருஷத்துல வந்து அவங்க கவர்மெண்ட்டோட பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணிட்டாரு.
ஓ,
அவர் ரூலுக்கு வந்தப்போ அவங்க மாசம் மாசம் இன்ஃப்ளேஷன், மாசம் மாசம் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வந்து முப்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கூடிட்டு இருந்தது. அப்ப ஆனால் ஒரே வருஷம் thirty percent month on month.
thirty percent Ah inflation கூடிட்டு இருந்தது.
ஆமாம், ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் கூடிட்டு இருந்தது.
ஓகே.
ஒரே வருஷத்துல அது ஜீரோ கொண்டு வந்துட்டாரு. அவங்க கவர்மெண்ட்
என்ன விஷயம் சார் இது? கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன விஷயம் அது?
ஆமா, ஜஸ்ட் பேலன்ஸ் budget, அவ்வளோதான்.
பேலன்ஸ் budget பேலன்ஸ் பண்ணதுனால.
ஆமா, budget பேலன்ஸ் பண்ணது அவ்வளோதான். நீங்க இன்ஃப்ளேஷனோட டெஃபினிஷனே பார்த்தீங்கன்னா it's excess supply of money.
Okay.
அந்த எக்ஸஸ் சப்ளை ஆஃப் மணி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஃபிஸ்கல் டெபிசிட் ரன் பண்றதுனால உங்க சென்ட்ரல் பேங்கை யூஸ் பண்ணி அந்த எக்ஸஸ் மணி சப்ளை கிரியேட் பண்றீங்க.
சரி.
ஸோ நீங்க பேலன்ஸ் budget பண்ணிட்டீங்கன்னா லைக் அந்த எக்ஸஸ் மணி சப்ளை கிரியேட் பண்றதுக்கான நீட் இல்லை.
ம்.
அப்போ ப்ரைஸ் இன்ஃப்ளேஷனும் ஜீரோ ஆயிடும்.
ஓகே.
டக்குன்னு அந்த period seventeen eighty nine to nineteen thirteen சொன்னேன் இல்லையா, அப்போ யூஎஸ் ஃபுல்லாக பேலன்ஸ் பட்ஜெட்ஸ்லாம் தான் இருந்தது.
ம்.
பேலன்ஸ் பட்ஜெட்ஸ்ல இருந்ததுனால தான் ப்ரைஸ் கம்மியாயிட்டே போகுது.
ஓகே.
ஸோ ப்ரைஸ் கூடுறதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான் இருக்கு, அது வந்து ஃபிஸ்கல் deficits.
Fiscal deficit. Okay.
நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் லேக் க்ரோஸாக நம்ம ரெவன்யூன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் combination of all the taxes, sales tax, income tax, G S T, excise, custom எல்லாம் சேர்த்து தேர்ட்டி ஒன்.
ஆ.
அந்த பேலன்ஸ் செவன்டீன் லேக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் இன்ஃப்ளேஷன் டேக்ஸ்.
ஆ. ஆ.
அது நம்ம எப்படி பே பண்ணுறோம்னா பொருட்களோட விலை கூடுது, அப்படி நம்ம பே பண்ணுறோம்.
ஓகே. ஓகே.
பொருட்களோட விலை கூடுதுன்னு சொல்றதை விட ஓகே ருப்பியோட வேல்யூ கம்மியாது.
ம். எஸ்.
ஆக்சுவலி நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா பணவீக்கம்,
ஆமா.
அதுதான் கரெக்டான வார்த்தை இன்ஃப்ளேஷனுக்கு. அர்ஜென்டினால பண்றது தான் ஓகே இந்தியன் கவர்மெண்ட்டும் பண்ணணும். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணார். செகண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவர் பண்ணது டீரெகுலேஷன் கமிட்டின்னு அங்கே ஸ்டார்ட் பண்ணார்.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் அஞ்சு எக்ஸிஸ்டிங் லாஸை வந்து அவங்க ஆக்சுவலாக ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ஓ.
அதாவது எந்த அளவுக்கு மார்க்கெட் ரெகுலேஷனை கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு நல்லது.
ம்.
ஓகே, கவர்மெண்ட் ரெகுலேஷன் வந்து அது வந்து it's a source of inefficiency and corruption.
Okay.
Okay, ஆனால் மார்க்கெட் ரெகுலேஷன் வந்து ஓகே மக்களாக அவங்களா சூஸ் பண்ணுற ரெகுலேஷன்ஸ் அது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும் அண்ட் கரெக்டாகவும் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அது ஒன்று பண்ணணும். தேர்ட் என்ன பண்ணணும்னா, எவ்வளோ பவர் ஸ்டேட்ஸுக்கு கொடுக்க முடியுமோ அதை ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துடணும். ஸோ நம்ம அந்த மூணும் பண்ணோம்னா ஓகே நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி நம்மளுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. ஓகே, நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம three to four percent grow ஆகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம். நீங்க சொன்ன பாயிண்ட் வந்து ஸ்டேட்ஸுக்கு கொடுக்கணும் பவர்ஸ் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் வந்து அதை வந்து சரியா பண்ற மாதிரி தெரியலையே சார்.
இல்லை இல்லை.
இப்ப இதனால வந்து இப்ப இங்கேயும் இன்ஃபிளேஷன் கூடும், ரெசிஷன் அதிகரிக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.